இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலர் புனித மிக்கேல் அதிதூதருடைய மூன்றாவது திருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை அருள் தந்தையர்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய பங்கினுடைய பாசமிகு பாதுகாவலர் தூய மிக்கேல் அதிதூதர் நம்முடைய நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நிறைவாக ஆசிர்வதிக்கவும், இன்றைய நாள் திருப்பலியை சிறப்பிக்கின்ற நம்முடைய மறைக்கல்வி என்ற மாணவ மாணவியர்கள் ஆசிரியர்களை நிறைவாக ஆசிர்வதித்து வழி நடத்தவும் இந்த நாளிலே சிறப்பாக ஜெபிக்கின்றோம். அன்பானவர்களே, இன்றைய நாளுடைய மைய செய்தியாக, மைய சிந்தனையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது நம்முடைய வாழ்க்கையில் குறிப்பாக குழந்தைகளுடைய இதயங்களில் கிறிஸ்துவை விதைப்போம் என்கின்ற மைய செய்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் எந்த வகையிலே கிறிஸ்துவை இந்த குழந்தைகளுக்கு விதைக்கப் போகின்றோம்? நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையோடு நாம் இதை சிந்திக்கின்ற போது, ஒரு சிறிய வீட்டினுடைய காம்பவுண்டை நாம் கட்ட வேண்டும் என்றால் அதற்கான ஒரு சிறிய அடித்தளத்தை நாம் இடுகின்றோம். ஒரு இரண்டு அடி மூன்று அடி அதை தோண்டி அதற்கான ஒரு அடித்தளம் இடுகின்றோம். ஒருவேளை ஒரு பெரிய வீடு கட்ட வேண்டும், இரண்டு மாடி மூன்று மாடி வீடுகள் கட்ட வேண்டும் என்றால் ஒரு நான்கு அடி தோண்டி காங்கிரீட்டுகள் போட்டு பீமுகள் வார்த்து அந்த வீட்டை கட்டுகின்றோம். ஒருவேளை நகர்ப்புறத்திலே காணப்படுகின்ற மிகப்பெரிய அடுக்குமாடிகளை கட்ட வேண்டும் என்றால் அதனுடைய அடித்தளமானது பல அடிகள் மண்ணிற்கு கீழே இருந்து இருபது அடிகள், ஐம்பது அடிகள், நூறு அடிகள் என்று மண்ணிற்கு அடியிலே இருந்து அந்த அடித்தளமானது மிகவும் ஆழமாக இருக்கின்ற போது, உறுதியாக இருக்கின்ற போது அந்த வீடானது, அந்த பெரிய அடுக்குமாடி கட்டிடமானது ஒரு நிலையாக இருக்கின்றது. எனவே நம்முடைய குழந்தைகளுக்கு கிறிஸ்துவை அறிவிக்கின்றோம், கிறிஸ்துவை விதைக்கின்றோம் என்றால் அந்த குழந்தைகள் சிறு குழந்தைகளாக இருக்கின்ற போதே அவர்களுக்கு அந்த அடித்தளங்கள் தெளிவான ஒன்றாக, நிலையான ஒன்றாக இருக்க வேண்டும். இதைத்தான் இறைமகன் இயேசு மத்தேயு நற்செய்தி ஏழாவது அதிகாரத்திலே இருபத்தி நான்காவது வசனத்திலே சொல்கின்ற போது சொல்வார், நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகின்றவர்கள் பாறையின் மீது அடித்தளமிட்டிருக்கின்ற, பாறையின் மீது வீட்டை கட்டியிருக்கின்ற அறிவாளிக்கு ஒப்பானவர்கள் என்று சொல்வார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெருங்காற்று வீசியது, அவை இந்த வீட்டின் மீது மோதி விழவில்லை, ஏனென்றால் அது பாறையின் மீது அதன் அடித்தளம் கட்டப்பட்டிருக்கின்றது என்று சொல்கின்றார்.
நம்முடைய இன்றைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலையிலே நம்முடைய வாழ்வு எத்தகைய ஒரு வாழ்வாக இருக்கின்றது, இன்றைய காலகட்டத்திலே நம்முடைய குழந்தைகள் எத்தகைய ஒரு வாழ்வை பெற்றுக் கொள்கின்றார்கள், அவர்களுடைய அடித்தளங்கள் எப்படி இருக்கின்றது என்பதை நாம் இன்று சிந்தித்தோம் என்றால், குழந்தைகள் ஒரு காலகட்டத்திலே சிறுவர்களாக இருக்கின்ற போது தங்களுடைய பெற்றோர்களுடைய உறவிலே, தங்களுடைய பேர பெற்றோர்களுடைய உறவிலே வளர்கின்றவர்களாக இருந்தார்கள். குழந்தையாக ஒரு வயது இரண்டு வயதிலே தவழ்கின்ற போதே பேர பெற்றோர்களுடைய ஒரு அன்பு இருந்தது, உறவினர்களுடைய ஒரு அன்பு இருந்தது, தன்னுடைய சகோதர சகோதரர்களுடைய, தன்னுடைய சித்தப்பா பெரியப்பாவுடைய உறவுகள் அன்புகள் இருந்தது, தூக்கி வளர்த்தார்கள். என்று ஒரு வயது இரண்டு வயது ஆகின்ற போதே அவர்களுக்கு அலைபேசிகள் கொடுக்கப்படுகின்றது. குழந்தைகள் வீட்டுக்குள்ளே சுருங்கி கிடக்கின்றார்கள். தங்களுடைய வாழ்வு அந்த அலைபேசி, தொலைக்காட்சி இதற்குள்ளே முடங்கி இருக்கின்ற ஒரு வாழ்வாக இருக்கின்றது. இன்னொரு பக்கத்திலே பார்க்கின்ற போது பெற்றோர்களுடைய உறவு விரிசல் நிறைந்த ஒரு வா ஒரு உறவாக காணப்படுகின்றது. மேலை நாடுகளிலே பார்க்கின்ற போது தந்தை தனியாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலைகள், தாய் தனியாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலைகள், குழந்தைகள் ஒரு வாரம் தன்னுடைய தாயோடு ஒரு வாரம் தன்னுடைய தந்தையோடு வாழ்கின்ற ஒரு சூழ்நிலைகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. அது ஒரு சில நேரங்களிலே நம்முடைய கலாச்சாரத்திலும் அது தொடங்க ஆரம்பித்திருக்கின்றது. ஒரு முறை இரண்டு ஆண்டுகள் முதல் திருவிருந்து பெறுகின்ற பெறுவதற்காக தயாரித்து ஒப்புரவு அருள் சாதனத்தை பெறுகின்ற ஒரு சிறுமியிடம் நான் கேட்டேன், உன்னுடைய வாழ்க்கையில் இந்த முதல் திருவிருந்தை பெறுகின்ற போது எது மகிழ்ச்சியை தரும் என்று கேட்டேன். நான் ரோமையிலே ஒரு பங்கிலே பணி செய்த போது அந்த சிறுமியிடம் பாவ சங்கீர்த்தனம் கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை. அந்த சிறுமி சொன்னாள், என்னுடைய முதல் திருவிருந்திற்கு என்னுடைய தந்தை வருவதாக இருந்தால்தான் அது என்னுடைய வாழ்விலே ஒரு மிகவும் மகிழ்ச்சியான நாளாக இருக்கும் என்று சொன்னார். கேட்டேன், தந்தை வெளிநாட்டில் இருக்கின்றாரா, இல்லை என்றால் தந்தை தவறிவிட்டாரா என்று கேட்கின்ற போது சொன்னார், என்னுடைய அம்மா என்னுடைய அப்பாவிடமிருந்து பிரிந்து வாழ்கின்றார்கள். எனவே எப்போது ஒரு முறை தான் என்னுடைய தந்தையை சந்திக்க செல்வேன். நான் என்னுடைய தாயினுடைய வளர்ப்பிலே வளர்ந்து வருகின்றேன். எனவே என்னுடைய தந்தை இந்த முதல் திருவிருந்திற்கு வருவாரா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது என்று சொன்னார். ஒரு குழந்தை தன்னுடைய வாழ்வில் எதிர்பார்ப்பது ஒரு உறவு, தன்னுடைய தந்தையினுடைய உறவு, தன்னுடைய தன்னுடைய தாயினுடைய உறவு. ஆனால் இன்றைய காலகட்டங்கள் பெற்றோர்கள் தங்களுடைய சுயநலனுக்காக தனியாக வாழ்கின்ற போது இந்த பெற்றோர்களுடைய உறவற்ற சூழ்நிலைகள் குழந்தைகளை பாதிக்கின்ற ஒரு சூழ்நிலைகளாக இருக்கின்றது. இன்று நல்ல ஒரு ரோல் மாடல்கள் இல்லை.
நம்முடைய கிறிஸ்தவ விசுவாசத்தை பிரதிபலிக்கின்ற நல்ல உறவுகள், நல்ல மனிதர்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கை இன்று ஒன்று நாளை ஒன்றாக எதை மையப்படுத்தி செல்ல வேண்டுமோ அதை மையப்படுத்தி செல்வதற்கு பதிலாக நம்முடைய சுயநலனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது கிறிஸ்துவை நாம் இந்த மறைக்கல்வி மாணவ மாணவியர்களுக்கு எப்படி விதைக்க முடியும் என்பதை திருச்சபை அருமையாக எடுத்துரைக்கின்றது. இந்த மாதம் ஏழாம் தேதி ரோமையிலே நடைபெற்ற புனிதர் பட்ட நிகழ்வின் போது ஒரு பதினைந்து வயதிலே இறந்து போன புனித கார்லோ அகஸ்திஸ் என்பவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. வெறும் பதினைந்து வயது தான் இந்த உலகிலே வாழ்ந்தவர். இந்த பதினைந்து வயதிலே இந்த சிறுவன் என்ன சாதனையை படைத்தான், இந்த சிறுவன் இந்த உலகிற்கு என்ன எடுத்துக்காட்டை கொடுக்க போகின்றான் என்று அவருடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்தோம் என்றால், அவருடைய வாழ்க்கையை நாம் வாசித்தோம் என்றால் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி, இங்கிலாந்து நாட்டிலே லண்டன் பகுதியிலே பிறந்து இத்தாலி நாட்டிலே இருக்கின்ற மிலன் பகுதியிலே வாழ்ந்த ஒரு சிறுவன், சாதாரண ஒரு பெற்றோர்களுக்கு முதல் மகனாக பிறந்து வாழ்கின்ற போது இந்த பதினைந்து வயதுக்குள்ளாலேயே ஒரு மறைக்கல்வி ஒரு ஆசிரியராக, ஆலயத்திலே அதிகளவு ஈடுபாடு உடையவராக, பங்கு தந்தையோடு இணைந்து பங்கு பணிகளை செய்கின்றவராக, அதிகளவு கணிப்பொறி, கம்ப்யூட்டர், மென்பொருள் இவற்றிலே ஆர்வமுடைய இந்த சிறுவன் ஆலயத்திற்கு உதவி செய்கின்றவராக, மறைக்கல்வி மாணவ மாணவியர்களுக்கு கிறிஸ்தவ விசுவாசத்தை கொடுப்பதற்காக தன்னுடைய கணிப்பொறி திறமையை, மென்பொருள் திறமையை பயன்படுத்தி அந்த மறைக்கல்வி மன்றத்திற்கான ஒரு வெப்சைட்டை, பங்கு தளத்திற்கான ஒரு வெப்சைட்டை உருவாக்கி கொடுத்து அந்த இளம் வயதிலேயே எப்படியாவது மாணவ மாணவியர்களுக்கு கிறிஸ்துவை விதைக்க வேண்டும் என்பதற்காக உலகிலே எங்கெல்லாம் நற்கருணையை மையப்படுத்தி புதுமைகள் நடைபெற்றிருக்கின்றதோ, நற்கருணை அற்புதங்கள் நடைபெற்றிருக்கின்றதோ, அதையெல்லாமே கணிப்பொறியிலே இணைத்து சேர்க்கின்றவராக, தன்னுடைய வெப்சைட்டிலே அதை இணைக்கின்றவராக, எங்கெல்லாம் மரியன்னை காட்சி கொடுத்து மரியன்னை இந்த உலகிற்கான ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கின்றாரோ அந்த மரியன்னையினுடைய காட்சிகளை எல்லாமே காட்சிப்படுத்துகின்றவராக தன்னுடைய பதினைந்து வயதிற்குள்ளாலே செயல்பட்டவர். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற அருள் தந்தையர்களோடு சேர்ந்து ஒரு வாலண்டியராக பல பணிகளை முன்னெடுத்து சென்ற ஒரு மனிதராக இருந்தார். ஒரு பதினைந்து வயதிலே இரத்த புற்றுநோயினால் இறந்து விட்டாலும் சாதாரண மறைக்கல்வி மாணவ மாணவியர்களுக்கு ஒரு கிறிஸ்துடைய விழுமியங்களை கொடுக்கின்ற ஒரு சிறுவனாக இருந்ததன் காரணமாக முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவரை புனிதர் நிலைக்கு உயர்த்தி திருத்தந்தை லியோ அவர்கள் இவரை புனிதராக அறிவித்து அந்த திருப்பலியை நிறைவேற்றுகின்றார்கள். ஒரு பதினைந்து வயது சிறுவன் கார்லோ இந்த சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கையை தந்திருக்கின்றார் என்றால், நம்முடைய மாணவ மாணவியர்களும் இந்த சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை தர அழைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மாணவ மாணவியர்களுக்கு கிறிஸ்துனுடைய விழுமியங்களை விதைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம் என்கின்ற செய்தி இன்றைய நாளில் இறைவன் நமக்கு தருகின்றார். உலக போக்கு ஒரு வகையாக இருந்தாலும், சுயநலனுக்காக வாழ்கின்ற மனிதர்கள் அதிகமாக இருந்தாலும், இந்த சமூகத்திற்காக உழைக்கின்ற கார்லோ போன்ற சிறுவர்கள், இளைஞர்கள் இன்றும் காணப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை திருச்சபை நமக்கு தருகின்றது. நம்முடைய பங்கு சமூகத்திற்கு நாம் வருவோம். இன்று நம்முடைய பங்கு சமூகத்திலே அதிக அளவு மாணவ மாணவியர்கள் கிறிஸ்துடைய விழுமியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் மறைக்கல்விக்கு வருகின்றார்கள், திருப்பலிலே பங்கெடுக்கின்றார்கள் என்றால் அவர்கள் கிறிஸ்துடைய விழுமியங்களை தங்களுடைய வாழ்வாக பெற்றுக்கொள்வதற்கான ஒரு முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய பங்கு சமூகத்திலே மறைக்கல்வி ஆசிரியர்கள் இந்த குழந்தைகளுக்காக ஒவ்வொரு வாரமும் தியாகம் செய்து தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அதற்காக தயாரித்து இந்த மாணவ மாணவியர்களுக்கு கிறிஸ்துடைய விழுமியங்களை விதைக்கின்றார்கள் என்றால், நம்முடைய பங்கு சமூகமும் கிறிஸ்துடைய விழுமியங்களை இந்த மாணவ மாணவியர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு ஆற்றலை பெற்ற ஒரு சமூகமாக இருக்கின்றது. பல நேரங்களிலே நம்முடைய பங்கு சமூகம் இந்த மாணவ மாணவியர்களுக்கான பல்வேறு உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது என்றால், ஒருவேளை பரிசுகளை வாங்கி கொடுப்பதாக இருக்கலாம், அவர்களுக்கான ஒரு பயிற்சிகளை ஏற்பாடு செய்வதாக இருக்கலாம், இல்லை என்றால் விடுமுறை வேதாகம வகுப்பு நாட்களிலே இந்த குழந்தைகளை உற்சாகப்படுத்துவதற்கான உணவுகளை கொடுப்பதாக இருக்கலாம். இவற்றின் வழியாக இந்த குழந்தைகளை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்றால், இந்த குழந்தைகளுடைய இதயத்தில் கிறிஸ்துவை விதைப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலை நாம் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றோம் என்கின்ற செய்தியை இன்றைய நாளிலே இறைவன் நமக்கு தருகின்றார். அத்தகைய ஒரு விழுமியத்தை தொடர்ந்து நாம் செயல்படுத்துவதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே இறைமகன் இயேசுடைய வாழ்வானது சுட்டி காட்டப்படுகின்றது. பிறந்த இறைமகன் இயேசுவை, சிறுவன் இயேசுவை ஆலயத்திற்கு எடுத்து வருகின்றார்கள். சிமியோன் ஆலயத்திலே குழந்தை இயேசுவை தன்னுடைய கைகளிலே பெற்றுக் கொள்கின்றார். கைகளிலே பெற்றுக்கொண்ட அந்த சிமியோன் சொல்கின்றார், மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என்னுடைய கண்கள் கண்டு கொண்டுள்ளன. இந்த மீட்பை பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி என்று அவர் தன்னுடைய வரிகளை சொல்கின்றார்.
ஒரு குழந்தையை பார்க்கின்ற போது ஒரு சமூகத்திலே இருந்த, ஒரு ஆலயத்திலே ஒரு மிக முக்கியமான பொறுப்பிலே இருந்த சிமியோன் சொல்கின்ற ஒரு வார்த்தைகள், இந்த குழந்தை வழியாக இறைவனுடைய மீட்பை நான் கண்டுகொள்கின்றேன் என்கின்ற ஒரு நேர்மறையான செய்தியை தருகின்றார். நம்முடைய பங்கு சமூகத்திலும் ஒரு குழந்தையை திருமுழுக்கின் வழியாக இந்த ஆலயத்திற்கு எடுத்து வருகின்ற போது, ஒரு குழந்தையை தங்களுடைய பெற்றோர்கள் மறைக்கல்விக்காக அழைத்து வருகின்ற போது, மறைக்கல்வி ஆசிரியர்கள் பங்கு சமூகத்தில் இருக்கின்ற நல்லவர்கள் நல்ல வார்த்தைகளை எடுத்துரைப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய வாழ்வின் வழியாக நல்ல வார்த்தைகளை எடுத்துரைக்கின்ற போது, நாம் இந்த மாணவ மாணவிகளை பார்க்கின்ற போது, அவர்களை பாராட்டுகின்ற போது, அவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்துகின்ற போது, அவர்களை பார்க்கின்ற போது அவர்கள் செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுவதற்கு பதிலாக அவர்கள் செய்கின்ற நல்ல நல்ல செயல்களை சுட்டி காட்டி அவர்களை நேர்மறையாக வழிகாட்டுகின்ற போது நாமும் இந்த சிமியோனை போன்று ஒரு நல்ல எடுத்துக்காட்டுடைய மனிதர்களாக இந்த சமூகத்திலே திகழ முடியும் என்கின்ற செய்தியை இன்றைய நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கின்றது. இவ்வாறு நாம் இந்த குழந்தைகளை ஆன்மீகத்திலே வளர்க்கின்ற போது, கிறிஸ்துவினுடைய விழுமியங்களை அவர்களுடைய வாழ்வாக மாற்றுகின்ற போது எத்தகைய ஒரு வாழ்வு ஏற்படும் என்பதை இன்றைய முதல் வாசகமானது எடுத்துரைக்கின்றது. எசாயா இறைவாக்கினர் சொல்கின்ற போது சொல்கின்றார், ஆண்டவராய் ஆவி என் மேல் உள்ளது, ஏனெனில் அவர் என்னை அருள் பொழிவு செய்துள்ளார், எளியோருக்கு நற்செய்தி அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை கொடுக்க என்னை அனுப்பியுள்ளார் என்று எசாயா இறைவாக்கினர் சொல்கின்ற வார்த்தைகள் நம்முடைய மறைக்கல்வி மாணவருடைய வாழ்விலே பிரதிபலிக்கின்ற ஒன்றாக இருக்க முடியும். கிறிஸ்துவை, கிறிஸ்துடைய விழுமியங்களை மறைக்கல் வழியாக பெறுகின்ற இந்த மாணவ மாணவியர்கள் சமூகத்திலே செல்கின்ற போது, நோயினால் துன்பப்படுகின்ற மக்களுக்கு உதவி செய்கின்ற போது, தனிமையா இருக்கின்ற பெரியவர்களுக்கு, முதுமையிலே இருக்கின்றவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற போது, நோயினால் காணப்படுகின்ற மனிதர்களை சந்திக்கின்ற போது, சிறையிலே இருக்கின்ற மக்களுக்கு அவர்களை சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறுகின்ற போது நாமும் கிறிஸ்துடைய விழுமியங்களை இந்த சமூகத்திலே விதைத்தவர்களாக இருப்போம். அத்தகைய ஒரு ஆற்றலை இறைவன் நமக்கு நம்முடைய மறைக்கல்வி மாணவ மாணவியர்களுக்கும் தர இத்திருப்பலியை மன்றாடுவோம். ஆமென்.